பொங்கல் நல்லா சூப்பராக கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான முந்திரி, திராட்சை, பாதாமி எல்லாம் நெய்யில் நிறைய கொஞ்சம் நெய் விட்டு வறுத்து வச்சுருக்கோம். ஸ்டார்டிங்லேருந்து நெய் விடாததுனால இப்போ கொஞ்சம் அதிகமாக நெய் விட்டுட்டா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அருமையான ஒரு வெல்லம் சேர்த்த ஒரு பாகு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணிடலாம்.
வணக்கம், welcome to Banumathi Guru kitchen. நம்ம வந்து இப்போ வந்து பொங்கலுக்கு வேண்டிய ஒரு ஒரு வெரைட்டி பண்ண போகிறோம். பொங்கலில் வந்து நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாம், நிறைய விதவிதமாக பொங்கல் பண்ணலாம். சர்க்கரை பொங்கல் இதுலேயே வச்சு சர்க்கரை சேர்த்து பண்ணலாம், வெல்லம் சேர்த்து பண்ணலாம், கல்கண்டு சேர்த்து பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து நான் பண்ண போகிறது பாகு வெல்லத்தை வச்சு ஒரு பாகு பொங்கல் பண்ண போகிறோம். அது வந்து உங்களுக்கு பொங்கல் அன்னைக்கு இந்த மாதிரியும் செய்யலாம், வேறு மாதிரியும் நான் ரெண்டு மூணு வெரைட்டி செஞ்சு காமிக்கணும் செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து பாகு பொங்கலுக்கு தேவையானது பச்சரிசி ஒரு கப் எடுத்துக்கலாம். அது வந்து நல்லா கழுவி இது பாருங்கள், இந்த மாதிரி கப்பில் ஒரு கப்பு பச்சரிசி நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு நல்லா சேர்த்து இதை வந்து நல்லா குழ குழன்னு நல்லா வேகிற அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இதை இப்போது இது வந்து நல்லா ஒரு ரெண்டு சவுண்டுக்கு மூணு சவுண்டாக விட்டு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன், நல்லா சாஃப்டாக வேகட்டுன்றதுக்காக. இப்போ வந்து ஒரு கப்பு வெல்லம், இதில் வந்து ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்கேன், இதில் ஒரு கப் வெல்லம். இதுக்கு வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்தில் இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது வந்து ஒரு அரை அரை கப்பு தண்ணி வச்சு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா கல் எதானே இருந்தால் ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க வச்சு இதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் திரும்ப கொதிக்க வச்சு தான் நம்ம இதை வந்து பொங்கலுக்கு ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இது நல்லா கொதிச்சிட்டோம், இது கரையட்டும், ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கரைஞ்சிடும். இது பாருங்கள், இது நல்லா ஒரு நல்லா கரைய விட்டுறலாம். ஒரு அரை கப்பு தண்ணி விட்டு இது நல்லா கரைய விட்டுறலாம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு இதில் இருந்தால் தான் பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு மெரூன் ப்ரௌனிஷ் கலரில் இருந்தால் தான் வெல்லம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கரைஞ்சிருட்டோம். இது வடிகட்டி நம்ம கொதிக்க வைக்கலாம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. கல் மண் இருக்கான்னு பார்த்து நல்லா இதில் வடிகட்டிடலாம். பார்த்தீங்களா, லைட்டாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், திரும்பவும் அதே பாத்திரத்தை வச்சுட்டு இந்த வெல்லத்தை இதில் சேர்த்து வடிகட்டினதுக்கப்புறமா இந்த வெல்லத்தை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கொதிக்க வைக்கலாம். அதை வெல்லம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது சாதத்தை வந்து நம்ம அதில் சேர்த்துடலாம். நல்லா குழ குழ குழன்னு நல்லா வெந்திருக்கு சாதம். சாதம் மட்டும் தனியாக வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா. அரிசி அரிசியை மட்டும் நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து இதை வெள்ளைப்பாகில் இந்த சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு இருங்க, இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் வந்து பாருங்கள் எப்படி நைஸாக வெந்திருக்கு அரிசி. வெந்த அரிசியை இதில் சேர்க்கும் போது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இந்த இதில் வந்து நம்ம இதுலேயும் நல்லா ஒரு கப் பால் நல்லா இதில் விட்டு நல்லா அரிசி வெந்ததுலேயே விட்டு, ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் அரிசி இருக்குது. இப்போ நம்ம இதை பாருங்கள், இதை இந்த பாலை கூட இதுலேயே சேர்த்துடலாம். ஒரு கப் பாலும் சேர்த்தாச்சு இதில். இந்த மாதிரி செய்யும்போது இதோட டேஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ வந்து இப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. அது கொஞ்சம் கொதிச்சு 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 ஆறும்போது என்னாகும், அந்த நல்ல ஒரு பொங்கல் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வந்துடும். இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சம் தேவை நல்லா லைட்டாக கொதிக்க விட்டுறலாம். இப்போ பாலும் அதுக்கப்புறமா கொஞ்சம் இப்போ நம்ம என்ன தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சை இதெல்லாம் வறுத்துக்க போகிறோம். அங்கே இதில் வந்து ஒரு க கப்பில் ஒரு நெய் எடுத்து வச்சுருக்கேன். நெய்யை வந்து நம்ம தேவையான அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ பாருங்கள், இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு திராட்சை, முந்திரி, கொஞ்சம் பாதாம் பாதாம் கூட ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நல்லா இது மாதிரி சிவப்பாக நல்லா வறுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது பாருங்கள், கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் ஆக, அப்போ வந்து நல்லா தண்ணியாக இருந்தது, நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்க்கும் போது இன்னும் சூப்பராக இருக்கும். சேர்த்தாச்சு. இது வந்து நம்ம ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே வந்து இது என்ன ஆகும்னா நல்லா கெட்டியாயிடும். இப்போ பாருங்கள், இந்த திராட்சை முந்திரி இதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. அருமையான ஒரு பால், அதுக்கப்புறமா வெல்லமெல்லாம் சேர்த்த ஒரு சர்க்கரை பொங்கல் ரெடி. இது பாருங்கள், இந்த மாதிரியும் நம்ம வந்து பொங்கல் அன்னைக்கு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக இன்னொரு வெரைட்டி பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு வெரைட்டி பார்க்கலாம். இப்போ வந்து இது சூப்பரான ஒரு பாகு வெல்லம் வச்சு பாகு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.